ஓம் நமச்சிவாய. ஜோதிடத்தில் ஆர்வமுள்ள அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மகாலய அமாவாசை. இதனுடைய சிறப்பு என்னவென்றால், மகாலயபட்சம் என்பது ஒவ்வொரு வருஷமும் பித்ரு ஆன்மா ஆன்மாவிற்கு தர்ப்பணம் மிகவும் முக்கியமானதாகும். இது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை, அதாவது கிருஷ்ணபட்சம் பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்களும் பித்ரு ஆன்மாக்கள் பூமிக்கு வந்து நம் வாரிசுகள் நம்மை நினைக்கிறார்களா என்று சுற்றி வருவார்கள் என்பது ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு அரிசி, பருப்பு, தண்ணீர், திலகம் இவைகளை வைத்து பித்ரு பூஜை செய்தால் அவர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அத்துடன் ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், சந்தோஷம் தருவார்கள் என்பது உண்மை. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை வரும் புரட்டாசி மாத அமாவாசை என்பது நமது முன்னோர்களுக்கும் முன்னோர்கள் மற்றும் ஈசனே நமக்கு ஆசீர்வாதம் செய்வார் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் நான்காம் தேதி சனி இரவு பனிரெண்டு ஐம்பத்தி ஒம்பது மணிக்கு மகாலய அமாவாசை தொடங்கி ஞாயிறு முழுவதும் மகா அல் அமாவாசை இருக்க திங்கள் அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஒம்பது நிமிடம் வரை மகாலயபட்சம் நிறைவு பெறுகிறது. இதற்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இவை மூன்றும் கலந்து பசுமாட்டிற்கு கொடுக்க நல்லது. சமையல் என்ன செய்யலாம் என்றால், சைவ சமையல், பச்சரிசி சாதம், பருப்பு சாம்பார், பீர்க்கங்காய் கூட்டு, பொரியல், வாழைக்காய் வறுவல், உளுந்து பருப்பு வடை, பச்சைப்பருப்பு பாயாசம் இவைகளை வைத்து படையல் போடவும். நன்றி, வணக்கம்.